அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கும் முறை என்ன, தாம்பூலத்தில் கட்டாயம் இருக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன, நம்ம கொடுக்குற ஒவ்வொரு தாம்பூல பொருட்களுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது, அந்த பலன்கள் என்ன, ரிட்டர்ன் கிஃப்ட் ஐடியாஸ் என்ன, நம்ம கொடுக்குற தாம்பூலத்தில் ப்ளவுஸ் பிட் கூட இல்லாமல் சிம்பிளாக எப்படி தாம்பூலம் கொடுக்கலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாம்பூலம் அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் அது இதுன்னு வச்சு கொடுக்குறதெல்லாம் இப்போ தான். ஆக்சுவலாக பேசிக்காக தாம்பூலம் அப்படின்னா முன்னாடி வெத்தலை பாக்கு மட்டும்தான் தாம்பூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வெத்தலை பாக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு விசேஷத்துலேயும் நிச்சயம், கல்யாணம், வளைகாப்பு, காது குத்து, எந்த ஒரு ஃபங்க்ஷன்லேயும் வெத்தலை பாக்கு இல்லாமல் இருக்கவே இருக்காது. நிச்சயத்தில் பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு கொடுத்து ஒரு வீட்டார் இன்னொரு வீட்டார்கிட்ட வெத்தலை பாக்கு கொடுத்து தான் ஏன் பொண்ணை உன் பையனுக்கு நிச்சயம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வெத்தலைக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதாவது ஒன்ஸ் நம்ம நிச்சயம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வாக்கு மாறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த வெத்தலை பாக்கு அப்படின்றது கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் வாக்கு மாறணும் அப்படின்னா அது பெரிய பாவத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால தான் வாக்கு மாறக்கூடாதுன்றதுக்காக வெத்தலை பாக்கு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம தாம்பூலத்தில் வெத்தலை பாக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம யாருக்கிட்ட கொடுக்குறோமோ அவங்களுடைய அந்த சிநேகிதம், அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உண்மையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கொடுக்கறது. தாம்பூலத்தில் அம்பாள் வாசம் செய்கிறதுனால நம்ம வீடு தேடி வர சுமங்கலி பெண்களுக்கு நம்ம கட்டாயம் தாம்பூலம் அப்படின்றது கொடுக்கணும். தாம்பூலம் அப்படின்னா நான் சொல்ல போகிற இந்த பொருட்கள்லாம் கட்டாயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், சீப்பு, முகம் பார்க்கும் கண்ணாடி, வளையல், மாங்கல்ய கயிறு, மருதாணி, தேங்காய், அண்மை, ப்ளவுஸ் பிட் அப்படி இல்லைன்னா புடவை, தட்சணை. அது வந்து எவ்வளோ வேணால் வைக்கலாம். 51 ரூபா, 11 ரூபா, 1 ரூபா, ஸோ நம்ம எந்த ஒரு கவுண்டில் வேணால் வைக்கலாம். இது சாஸ்திரத்துக்கு நம்ம வைக்கிறோம். நம்ம கொடுக்குற இந்த ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. அதனால தான் இந்த தாம்பூலம் அப்படின்றது கொடுக்குறோம். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். வெத்தலை பாக்கோட பலன்கள் என்ன அப்படின்றத பார்த்தாச்சு. மஞ்சள், குங்குமம், மாங்கல்ய கயிறு இது மூணும் கொடுக்கறதுனால சுமங்கலி தன்மை அதிகரிக்கும். சீப்பு நம்ம கொடுக்கறதுனால கணவனுடைய ஆயுள் அதிகரிக்கும். கண்ணாடி கணவனுடைய ஆரோக்கியத்தை காக்கும். நம்ம கொடுக்குற வளையல் மன அமைதி பெறுவதற்கு உதவும். தேங்காய் பாவம் நீங்குவதற்கு உதவும். முன்னாடிலாம் வந்து மட்டை தேங்காய் தான் கொடுப்பாங்க. அப்போ எல்லார் வீட்லேயும் அந்த தேங்காய் உரிக்கிற மிஷின் வந்து வீட்டில் இருக்கும். இப்போல்லாம் அந்த மிஷின் வந்து யார் வீட்லேயுமே இருக்கிறதில்ல. அதனால நார்மலான உரிச்ச தேங்காய் தான் கொடுக்குறாங்க. பழம் அது வந்து எந்த பழமாக வேணா இருக்கலாம். நம்ம வந்துட்டு வாழைப்பழம் தான் ஜென்ரலாக கொடுப்போம். இந்த பழம் கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னா, அன்னதானம் கொடுத்தா என்ன பலன்களோ அந்த பலன்கள் இந்த பழம் கொடுக்கறதுனால கிடைக்கும். நம்ம வாழைப்பழம் அப்படின்றது பேசிக்காக கொடுப்போம். அதை தாண்டி நீங்கள் என்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் கொடுக்கலாம். பூ மகிழ்ச்சி பெருகுவதற்கு உதவும். மருதாணி நோய் வராமல் காக்கும். கண்மை கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்க உதவும். நம்ம கொடுக்குற தட்சணை லக்ஷ்மி கடாட்சம் பெறுவதற்கு உதவும். நம்ம கொடுக்குற பிளவுஸ் பீட்டா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா புடவையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்கள மகிழ்விக்கிற விதமாக நம்ம கொடுக்குறோம். அது அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கலாம். தாம்பூலம் அப்படிங்கிறது எல்லா வெள்ளிக்கிழமைகளையும் நம்ம வீடு தேடி வர பெண்களுக்கு கட்டாயம் நம்ம கொடுக்கலாம். ஆனால் எல்லா டைம்லையும் இந்த எல்லா பொருட்களும் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் பேசிக்காக வீடு தேடி யார் வராங்களோ அவங்களுக்கு குடிக்க தண்ணி கொடுத்துட்டு குங்குமம் வீட்டில் எப்பயுமே பூ வச்சுக்கணும். இது ரெண்டுத்தையும் நம்ம கட்டாயம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. நம்ம தாம்பூலம் வந்து இந்த விசேஷ நாட்கள்ல கொடுக்குறோம்ல, ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம். நவராத்திரி பூஜை அப்ப தாம்பூலம் கொடுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ கல்யாணமாவே இருந்தாலுமே சரி, கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தாம்பூலம் கொடுப்பாங்க. ஸோ நிச்சயதார்த்தம் எல்லா ஃபங்க்ஷன்லேயும் அந்த தாம்பூலம் அப்படின்றது கட்டாயம் இருக்கும். நம்ம அன்பை பகிர்ந்துக்கிற விதமாக இந்த தாம்பூலம் அப்படின்றத கொடுக்குறோம். முக்கியமாக வெள்ளிக்கிழமைகள்ல அந்த விசேஷ நாட்கள்லாம் நம்ம தாம்பூலம் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வீடு தேடி வர யாராவது ஒரு ரூபத்துல தான் நம்ம அம்பிகை நம்ம வீட்டுக்கு வருவாங்களா. அதனால எல்லாருக்கிட்டையும் மரியாதையா நம்ம நடந்துக்கணும். நம்மளை விட பெரியவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம ஆசிர்வாதம் வாங்கணும். அவங்க பண்ற அந்த ஆசிர்வாதம் தான் அம்பிகையே அவங்க ரூபத்துல நம்மளை ஆசிர்வாதம் பண்ற மாதிரி அர்த்தம். தாம்பூலம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில முறைகள் இருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். யாரு தாம்பூலம் கொடுக்குறாங்களோ அவங்க கிழக்கு பார்த்து நிக்கணும். யாரு வாங்குறாங்களோ அவங்க சின்ன மனை அப்படி இல்லைன்னா பாய் போட்டு உட்கார வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம தாம்பூலம் கொடுக்கணும். யாருக்கு நம்ம தாம்பூலம் கொடுக்குறோமோ அவங்களுக்கு நலுங்கு வச்சு அதுக்கப்புறம் நம்ம தாம்பூலம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. சுமங்கலி பெண்கள் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்க கையில கொஞ்சம் மஞ்சள் கொடுத்து அதை தண்ணியில கலந்து அந்த தண்ணியை வச்சு கால் அலம்பிட்டு அதுக்கப்புறம் உள்ள வர சொல்லிட்டு நம்ம நலுங்கு வச்சு அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு பானகம் கொடுக்கணும். பானகம் அப்படி இல்லைன்னா தண்ணியாவது நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், சந்தனம் அவங்கக்கிட்ட எடுத்துக்க சொல்லி சொல்லணும். நம்ம கொடுக்குற தாம்பூல பொருட்கள்ல தேங்காய் வச்சு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா லைட்டா மஞ்சள் பூசி ஒரு குங்கும பொட்டு வச்சு அந்த தாம்பூல பொருட்களோட சேர்த்து தேங்காயோட குடுமி பகுதி அம்பாளை பார்த்த மாதிரி இருக்கணும். அம்மன் முன்னாடி காமிச்சு அந்த மாதிரி நம்ம கொடுக்கும் பொழுது அம்பாளுடைய அருள் அதுல இறங்கி கொடுக்குறவங்களுக்கும் சரி வாங்குறவங்களுக்கும் சரி ரெண்டு பேருமே நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த தாம்பூல பொருட்களை ஒரு தட்டில் வச்சு தரணும். அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முறத்துல வச்சு தாம்பூல பொருட்கள் கொடுப்பாங்க. தாம்பூலம் வாங்குறவங்க வயசுல சின்னவங்களா இருந்தாங்க அப்படின்னா தாம்பூலம் கொடுக்கறவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த தாம்பூலத்தை வாங்கிக்கணும். தாம்பூலம் வாங்குறவங்க வயசுல பெரியவங்களா இருந்தாங்க அப்படின்னா தாம்பூலம் கொடுக்கறவங்க அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கையால குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தாம்பூலம் கொடுக்கணும். கர்நாடகா, ஆந்திராலெல்லாம் ஒரு முறத்துல தாம்பூல பொருட்கள் வச்சு அதை இன்னொரு முறத்தால மூடிட்டு அதுக்கப்புறம் கொடுப்பாங்க. முறம் மகாலட்சுமியோட அம்சமா கருதப்படுது. கருகமணியும் தாம்பூலத்துல வச்சு கொடுப்பாங்க. தர்மம், ஈகை, தயை சாந்தி இந்த குணங்கள்லாம் உலகத்துல பரவ வேண்டி அம்பிகையை தொழுது வணங்கி நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம். பிளவுஸ் பிட் கூட இல்லாம தாம்பூலம் கொடுக்கும் முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம கொடுக்குற பிளவுஸ் பிட்மே சும்மா ஏதோ கடமைக்கு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடாது. வாங்குறவங்க அப்போதைக்கு வாங்கிட்டு இது எதுக்குமே யூஸ் இல்லாமல் நம்ம எதுக்கு கொடுக்கணும் சொல்லுங்க, கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இப்போ பிளவுஸ் பிட் அப்படின்றது மினிமம் ஒரு 120ல தான் சுமாராகவே இருக்குது. அந்த 120க்கு நம்ம வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம அந்த பிளவுஸ் பிட்டை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற பொருட்கள் கூட கொடுக்கலாம். ஸோ அதை விட்டுட்டு 50 ரூபா 40 ரூபா இந்த மாதிரி ரொம்ப கம்மி விலையில வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அதை வாங்கி அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஈவன் அதை லைனிங் கிளாத்து கூட யூஸ் பண்ண முடியாது. அவ்வளோ ஒரு வேஸ்டான ஒரு துணியாக தான் வந்து அது போகும். அப்போ வந்து அது யூஸ் பண்ண முடியல அப்படிங்கும்போது திட்டிக்கிட்டே தான் வந்து அதை வச்சுருப்பாங்க. இதெல்லாம் ஒரு ப்ளவுஸ் பிட்டுன்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு திட்டு நம்ம வாங்கணுமா? தேவையில்லை. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நல்ல ஒர்த்தான ப்ளவுஸ் பிட் நீங்கள் கொடுங்க. தாம்பூலம் கொடுக்கறதுமே நிறைய எண்ணிக்கையில் 21, 15, 11 அப்படி தான் கொடுக்கணும்னு இல்லை. ஒரு 7, 5, 3 பேர்த்துக்கு கூட நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம். பட் நிறைவாக அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி தான் நம்ம தாம்பூலம் கொடுக்கணும். ஸோ அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இன்கேஸ் அந்த ப்ளவுஸ் பிட் கொடுக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அது இல்லாமல் எப்படி தாம்பூலம் கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ எப்படியும் ஆடி வெள்ளி, நவராத்திரி நாட்கள் இந்த மாதிரி நாட்களில் நம்ம சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைப்போம். நம்ம கண்டிப்பாக நைவேத்தியம் பண்ணி பூஜை பண்ணியிருப்போம். அந்த பிரசாதம் நம்ம வீட்டில் இருக்கும். ஸோ அந்த பிரசாதத்தை ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வரவங்களுக்கு தண்ணி கொடுத்துட்டு பிரசாதத்தை கொடுத்துட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், குங்குமம், கண்ணாடி வளையல். ஸோ இது மட்டும் சிம்பிளாக நம்ம கொடுத்தா போதும். கண்ணாடி வளையல் சும்மா 2 மட்டும் கொடுப்பாங்க. அந்த 2 அப்படின்றதுமே வேஸ்ட்டு தான். கொடுக்கறத ஒரு ஹாஃப் டசனாவது கொடுக்கணும். நீங்கள் நிறையா பேத்துக்கு செய்யாமல் 3 பேத்துக்கு செய்யுங்க, நிறைவாக செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம தாம்பூலம் கொடுத்தாலுமே அம்பிகையோட அருள் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ டைம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.